Yahowaeeray Prayer Time வழியாக தேவ நாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையிலையும் வளர்ச்சி என்பது தேவை. நாம இப்ப பார்க்க போறது அப்படிப்பட்ட நபரை. இவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். அது எப்படி, ஏன், எதனால்னு பார்க்கலாம். 2 சாமுவேல் 5:10 பார்க்கும்போது தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ரெண்டாவது பகுதியில சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார் என்று பார்க்கலாம். ஒரு மனிதன் விருத்தி அடைந்தான் என்றால் அவனது வளர்ச்சி. ஆண்டவர் கூட இருக்கும்போது ஒரு மனிதன் வளர்ச்சி அடைகிறான். அதாவது 12வது வசனத்துல ஆண்டவர் அவரது ராஜ்யத்தை திடப்படுத்தி அவர் ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று சொல்லப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் தாவீது ராஜா என்று பார்க்கும்போது இவரிடத்தில் அநேக நற்குணங்கள் காணப்பட்டது. இவர் விருத்தியடைய ஆண்டவர் இவர் ராஜ்யத்தை உயர்த்த முக்கியமான 2 காரியங்களை நாம பார்க்கலாம். 2 சாமுவேல் 5:19 தாவீது பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்தார்னு பார்க்கலாம். இவர் ஒரு பெரிய ராஜா, இவரிடத்துல நல்ல படைபலம் உண்டு, கண்டிப்பா ஜெயிக்க முடியலாம். ஆனால் தாவீது ராஜா அப்படி நினைக்கல. எல்லா காரியங்களையும் ஆண்டவரிடத்தில் விசாரித்து அனுமதி கேட்கிறவராக காணப்பட்டார். நம்மிடம் இந்த நற்குணம் உள்ளதா? 2 சாமுவேல் 5:23 அந்த போர்லையும் எப்படி செயல்படுவது என்று கேட்கிறார். ஒரு காரியத்தை ஆண்டவரிடத்தில் அனுமதி கேட்பது மட்டுமல்லாமல் எப்படி செயல்பட வேண்டும் என்றும் கேட்கிறார். ரெண்டாவதாக 2 சாமுவேல் 5:25 கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் செய்து பெலிஸ்தரை முறியடிக்கிறார். அதாவது ஆண்டவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார். இந்த செய்தியை பற்றி பேசினா இன்னும் நிறைய நேரம் பேசலாம். ஆனாலும் ஷார்ட்டா 2 முக்கியமான காரியங்களை இதன் வழியா பார்க்கலாம். முதலாவது, ஒரு காரியத்தை அனுமதி கேட்பது மட்டுமல்லாமல் தான் எப்படி செயல்பட வேண்டும் என்றும் கேட்கிறவராக காணப்பட்டார். ரெண்டாவதாக, ஆண்டவர் கட்டளைப்படியாக செயல்படும் ஒரு மனிதனாக காணப்படுகிறார். நீங்க எப்படி எல்லா காரியங்களையும் ஆண்டவரிடத்தில் அனுமதி கேட்கிறீங்களா? நீங்க கேட்டா அவர் பதில் தருவார். ரெண்டாவதாக, அவர் கட்டளை இட்டபடி நீங்கள் நடந்தா எந்த பிரச்சனைகளையும் நீங்க முறியடிக்க முடியும். நீங்களும் எல்லா காரியத்திலும் தாவீது ராஜாவை போல விருத்தி அடையவும் முடியும். அதாவது வளர்ச்சி அடையலாம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.